எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக் அப்டேட் பார்க்க போகிறோம். ஜான் எஃப் கெனடி, அமெரிக்காவோட அதிபர், சுட்டு கொல்லப்பட்டது. அந்த மர்மம் மரணமாக இருந்தது. அதன் பிறகு அதோடைய என்கொயரி விண்ணப்பிக்க முடியாமல் இருந்தது. பிறகு அந்த ஃபைல்ஸ், அது என்ன என்கொயரி, யார் பின்னாடி இருந்தான்றது இது வரைக்கும் எதுவுமே விவரம் வரல. நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் டல்லஸ் நகரத்தில் ஒரு ரோட் ஷோ போகும்பொழுது ஜான் எஃப் கெனடி இரண்டு முறை சுடப்படுறார். இல்லை, ஃபஸ்ட்டு முறை அவருடைய முதுகுலையும் ரெண்டாவது முறை அவரோட தலையிலையும் பட்டு அந்த ஸ்பாட்லேயே அவர் இறந்து போகிறார். அதன் பிறகு ஒரு கமிட்டி, கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது, விசாரணை குழு, வாரன் கமிஷன் சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒரு வருடத்துக்கு பிறகு லீ ஹார்வி ஓசால்ட் அப்படின்ற ஒரு தனி நபர் இதை செஞ்சார். ஒரு முன்னாள் அமெரிக்க மெரின் இராணுவ வீரர். அவர் வந்து சோவியத் சைடு போயிட்டார். அந்த காலத்தில் பீக்கில் போயிட்டு இருந்த டைம் கோல்டு வார்றப்போ சோவியத் சைடு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தனி நபர் இந்த செயலை செஞ்சிருக்காரு, கொலையை செஞ்சாருன்னு சொல்லி அந்த கேஸை மூடினாங்க. அப்போவே அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா John F Kennedy cold war இருக்கக்கூடாது, அதே மாதிரி உள்நாட்டுக்குள்ளே இத்தனை ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, ஆர்ம்ஸ் கண்ட்ரோல்னு ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்டை கை வச்சுட்டு இருந்த டைம் அது. சிஐஏ மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வெப்பன் மாஃபியா இவங்க தான் சேர்ந்து காலி பண்ணாங்க அப்படின்றத ஒரு நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ், நிறைய கான்ஃப்ளிக்ட் அதில் போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் அறுபது வருடம் கழித்து இவருடைய மரணத்துக்கு யார் காரணம்? சுட சுட்டது லீ ஹார்வர்ட் ஹார்லி ஆஸ்வெல்டு தான். பட் பின்னாடி இருந்து இயக்குனது யார் அப்படின்ற கேள்வி ரொம்ப ஒரு ஓப்பன் கொஷின் மார்க்காகவே இருந்துச்சு. இப்போது இந்த இடத்துல சோவியத்துக்கு முன்னாள் யூஎஸ் மெரின் சோவியத்துக்கு டிஃபெக்ட் ஆகிட்டாரு, அவர் தான் இந்த காரியம் செஞ்சாருன்னு சொல்லி சோவியத் மேலே அந்த காலத்தில் பழி போடப்பட்டுச்சு. சோவியத் அவங்களுடைய கேஜிபி உளவுத்துறையை அவங்களோட ஒரு என்கொயரியை பண்ணாங்க. அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை வந்து எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி அமெரிக்கா கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு முறை, ரெண்டாயிரத்தில் ஒரு முறை. நாங்கள் தரோம்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இது வரைக்கும் அது தரல ரஷ்யா. அன்றைக்கி சோவியத்லேருந்து இன்றைக்கி ரஷ்யா கிட்ட இருக்குது. இப்போது அந்த முந்நூற்றி ஐம்பது பேஜு சோவியத் எரா ஃபைல், இதுக்கு பின்னாடி உண்மையாக நடந்தது என்ன, யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ற அந்த ரிப்போர்ட்டை ரஷ்யாவுடைய தூதர் அண்ணா பாலினா லூனா அவர்கள் ஃப்ளாரிடாவில் இவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைலை ஆத்தென்டிக்காக உண்மையான ஆராய்ஞ்சு பார்த்து அதன் பிறகு அது மொழிபெயர்த்து உலக பார்வைக்கு வைக்கப்படும் அப்படின்ற செய்தி வருது. இத்தனை வருடம் கழித்து, கிட்டத்தட்ட அறுபது வருடம் கழித்து இப்போது அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த ஃபைல் அமெரிக்காவுக்கு ஏன் கொடுக்குது ரஷ்யா? ஸோ Geopolitical மூவ்ஸ் இல்லாமல் இதை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஜான் எஃப் கென்னடியோடைய மரணத்தை பற்றியான அந்த உண்மை என்ன அப்படின்ற ஃபைலை இத்தனை வருடம் கழித்து ரஷ்யா இப்போ அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு மேப் இருக்குது, அது மட்டும் பொது வழிக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு மேப் இருக்குது. அதில் Kennedy Khrushchev world peace bridge அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் ஜான் எஃப் கென்னடியும் சோவியத் அதிபராக இருந்த குருஷேவ் அவர்களும் பேசி போட்ட ஒரு ஒப்பந்தம் ஒன்று. இரண்டு நாடுகளுக்கும் பகை வேண்டாம், பனிப்போர் அப்படின்றத முடிவுக்கு கொண்டு வரணும், இரு நாட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாஸ்கா ஒரு காலத்தில் சோவியத் பகுதியாக இருந்தது, பிறகு ரஷ்யா அந்த சோவியத் வந்து அது அமெரிக்கா கொடுத்தாங்க. அமெரிக்காவுடைய அலாஸ்கா நகரத்தையும் ரஷ்யாவுடைய பேரிங் ஸ்ட்ரைட் அப்படின்ற அந்த இடத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பாலமாக வந்து இருந்துச்சு. அதில் அந்த மேப்பில் ஒரு கைப்படை எழுதிய ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது, ஹேண்ட் ரிட்டன் நோட் ஒன்று இருக்குது. Could and should be built between Alaska and Russia at once அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த போல் கோல்டு war அப்பயே அமெரிக்காவுடைய அதிபர் ஜான் எஃப் கென்னடி விரும்பலை, குருஷேவ் அவர்களும் விரும்பலை. ஸோ அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கான ஒரு பாலமாக, ஒரு அன்பின் அடையாளமாக, நட்பின் அடையாளமாக, நம்பிக்கையின் அடையாளமாக இந்த பாலத்தை கட்டுறதா இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அது கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஜான் எஃப் கென்னடிக்கு அப்புறம் இதை பற்றி யாருமே பேசவே இல்லை. இப்போ இந்த கோல்டு war சீக்ரெட் இது எல்லாமே வந்து இரு நாடுகளுக்கு நடுவில் நடந்தது, இப்போ தான் டீக்ளாசிஃபை ஆகுது. இப்போ அலாஸ்காவுடைய யூஎஸோடைய க்ளோசஸ்ட் பாயிண்ட் ரஷ்யாவுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா அலாஸ்கா தான். அதன் பிறகு இந்த ரஷ்யா தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிங் ஸ்ட்ரைட் அப்படின்றது தான் க்ளோசஸ்ட் பாயிண்ட். இந்த ரெண்டுத்தையும் இணைச்சிட்டா நீங்கள் அமெரிக்காவிலேருந்து தரைவழி பயணமாக ரயில் வழி பயணமாக ரஷ்யாவோட எந்த இடத்துக்கும் போக முடியும், வைசை வர்சா. இப்போது இந்த லிட்டில் ட டயோமேட் ஐலாண்ட் அப்புறம் பிக் டயோமேட் ஐலாண்ட். லிட்டில் டயோமேட் ஐலாண்டுன்றது அமெரிக்காவுடையது, பிக் டயமோ டயமோட டயமேட் ஐலாண்ட் அப்படின்றது ரஷ்யாவோடது. இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா நீங்கள் மேப்பில் பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல இந்த நேரத்தில் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? புத்தினோடைய மிக முக்கியமான ஒரு ரைட் ஹேண்ட், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பார்க்கக்கூடிய டிமிட்ரிவ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸ் பிரிட்ஜ் மேப்பை சோஷியல் மீடியாவில் போட்டு Putin ட்ரம்ப் டனல்னு இதுக்கு பேர் மாற்றி இப்போ இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து எலான் மஸ்கை டேக் பண்ணி எலான் மஸ்கோட நிறுவனமான போரிங் கம்பெனி டெக்னாலஜி இதை செய்யும், இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ எலான் மஸ்கோட கம்பெனி பண்ணும்போது இது ஒரு எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு தான் செலவாகும். ட்ரெடிஷ்னல் பிரிட்ஜை போய் பண்ணாங்க அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் செலவாகும்.
இது ஒரு எழுபது மைல் லிங்க், யுரேஷியாவையும் அமெரிக்காவையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு லிங்காக இது மாறிடும். ஸோ இப்போது இப்போ இந்த சினாரியோ நினச்சி பாருங்கள். இந்தியாவுடைய north south transport corridor Pakistan வழியாக அந்த சாலை போச்சுன்னா நீங்கள் எங்கே வேணால் போகலாம். பட் பாகிஸ்தான் ஒரு உதவாத ஒரு நாடு. ஸோ அப்போது நம்மளுடைய நாட்டை சபஹார் வழியாக ஆப்கானிஸ்தானில் கனெக்ட் பண்ணி அதன் பிறகு அது சென்ட்ரல் ஏஷியன் ரிப்பப்ளிக் வழியாக ரஷ்யாவுக்கு போய் ரஷ்யாவிலேருந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு ச இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஒரு லெக்கு சீல போயிட்டு அது பிறகு நீங்கள் அமெரிக்கா வரைக்கும் உங்களால் வாகனத்திலே ட்ராவல் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு மிக முக்கியமான கனெக்டிவிட்டியை வந்து இந்த பாலம் வந்து கொடுக்குது. இந்த டனல், இது பிரிட்ஜாக போடாமல் டனலாக போட்டாங்கன்னா காரும் போக முடியும், சாலையும் இருக்கும், அதே சமயம் ரயிலும் பண்ண முடியும். டிமிட்ரி அவர்கள் வந்து எலான் மஸ்கை டேக் பண்ணார். டேக் பண்ணிட்டு symbol of unity for the future, இந்த இரு நாடுகளும் ஒன்றா சேர்றதுக்கான ஒரு அடையாளமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போது இது ஒரு மிக ஒரு இது வந்து பல காலகட்டங்களில் இதை பற்றியான பேச்சுவார்த்தைகள் வந்துச்சு, இதை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது வந்துச்சு, இரண்டு நாடுகளுக்கும் நடுவில் டிரான்ஸ்போர்ட் இருக்கணும் அப்படின்னு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஷில்லர்ஸ் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒரு ஆர்டிகல் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா Beijing to Seattle through the Bering Bering Strait அப்படின்ட்டு. அப்போ சைனாலேருந்து ரஷ்யா வழியாக அமெரிக்காவை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு மிக முக்கியமான கான்ஃபர இதில் வந்துட்டு global China town Con China town town கான்ஃபரன்ஸ்ன்ற ஒரு இடத்துல இந்த ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது மீண்டும் பிறகு அது பேச்சுவார்த்தையாச்சு, சர்ச்சையாச்சு. பட் அந்த பிரிட்ஜ் வந்து நினைவுக்கு வரக்கூடிய, நிகழ்வுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு சம்பவமே இல்லாமல், ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. இப்போது யுனைடெட் ஸ்டேட்டு ரஷ்யா மற்றும் சைனாவை இணைக்கக்கூடிய அந்த பாலத்தை மட்டும் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா இது குளோபல் டைனமிக்ஸே மிகப்பெரிய லெவலில் மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு அமைதியை ஆக்சுவலாக எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்காம, இந்த மீடியாவுடைய நரேட்டிவ் இல்லாமல் மக்கள் நேரடியாக சந்திக்கும் போது அமெரிக்காவுக்கு ரஷ்யாவை பற்றியான பார்வை மாறும், வைசி வர்சா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவை பற்றியான பார்வை அப்படின்றது மாறும். இப்போது இந்த டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நேற்று தான் சொல்லியிருந்தேன், Putin அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஃபோனில் பேசினாங்கன்னு சொல்லி. அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் ஜான் எஃப் கென்னடியோடைய டாப் சீக்ரெட் ஃபைல் சோவியத் உளவுத்துறையான கேஜிபி கிட்ட இருந்து இப்போ அமெரிக்காட்ட ஒப்படைக்கப்படுது. அதில் அந்த ஃபஸ்ட்டு பேஜில் அந்த மேப் இருக்குது. அந்த மேப்பை சோஷியல் மீடியாவில் இவங்க லீக் பண்ணுறாங்க. பிறகு ரஷ்யாவுடைய டிமிட்ரி அவர்கள் இந்த பாலத்தை வந்து Putin ட்ரம்ப் பாலம் அப்படின்னு சொல்லி மாற்றணும், இதை கொண்டு வரணும்னு சொல்லி எலான் மஸ்கை டேக் பண்ணுறாரு. ஸோ இவங்களுடைய ராஜதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போது புத்தினோடைய இந்த அலாஸ்கா ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, புத்தினும் ட்ரம்ப்பும் சந்திச்சது அலாஸ்கால தான். அலாஸ்கால இருந்து தான் இந்த பாலத்தை ரஷ்யா கிட்ட கனெக்ட் பண்ணுறதுக்கு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு இது. ஸோ இந்த யுத்தத்துக்கு பிறகு, உக்ரைன் ரஷ்யாவோட யுத்தத்துக்கு பிறகு இந்த பாலம் நிச்சயமாக நடைமுறைக்கு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ட்ரம்ப்போடைய டென்யூர் முடியறதுக்குள்ள இந்த பாலத்தை கட்டி தன்னுடைய பேர் நிரந்தரமாக வரலாற்றில் இருக்கணும் அப்படின்ற வேலையை ட்ரம்ப் அவர்கள் பார்ப்பார். அவருக்கு அந்த நோபல் பரிசு மேலே இருக்கக்கூடிய அந்த காதலும் பார்த்தீங்கன்னா இந்த இணைப்பு பாலத்தின் வழியாக ஒரு இடத்துக்கு அட்லீஸ்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா பாலத்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்காமல் இருந்தால் கூட அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும் ட்ரம்ப்புக்கு. இப்போ அமெரிக்கா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் உடைஞ்ச போது அப்போ கேஜிபி கிட்ட இதை கேட்டாங்க. பல முறை இதை வந்து விலைக்கு வாங்கவும் அமெரிக்கா பார்த்துச்சு. ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா கிளின்டன் அதிபராக இருக்கும்போது ஒரு சம்மரி மட்டும், அந்த என்கொயரி எப்படி பண்ணாங்கன்ற சம்மரியை மட்டும் அவங்க கொடுத்தாங்க. இதில் ஜேஎஃப்கேவுடைய ஜான் எஃப் கென்னடியோடைய அந்த படுகொலையை பற்றி, அசாசினேஷன் பற்றியான ஒரு ரொம்ப ஃபேமஸ் புக்கு, ஆத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கெரால்ட் போஸ்னர் அவர்கள். இந்த புக்கை மறக்காமல் படிங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த புக்கை படிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க உங்களோட. வந்து இந்த nineties the files had a price அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பார். இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு விலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பார். இப்போ போஸ்னர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, Russians providing them is a distraction from what is going on in the Ukraine அப்படிங்கிறார். ஸோ இது வந்து இப்போ உக்ரைன் இருக்கக்கூடிய இதை மடைமாற்றத்துக்கு தான் ரஷ்யா அதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது சில நியூட்ரல் ஒப்பீனியன்ஸில் பார்க்கலாம், இதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னென்னா ஜெஃபர்சன் மார்லி அப்படின்றவர் இந்த ரிப்பப்ளிகன்ஸுக்கு டீகோட் பண்ண, இந்த டாக்குமெண்ட்டை டீகோட் பண்ணணும், ஏன்னா ஃபுல்லாக ரஷ்ய மொழியில் இருக்கிறது. Is is a propaganda play could be அப்படின்ற கமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. மார்லி அவர்கள் சொல்ல என்ன சொல்கிறாருன்னா, clearly the Russian see some advantage in putting this out, we have to be really கேர்ஃபுல்னு. ஏன்னா அமெரிக்காவுடைய அரசாங்கத்தையே அதிர வைக்கக்கூடிய அளவுக்கான சிஐஏலேருந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்லேருந்து அவங்க ஆயுத லாபியிலேருந்து பல பேரோட பேர் இதில் இருக்குது. அதில் பல பேர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா அரசாங்கத்தையே உலுக்கி போடக்கூடிய அளவுக்கான ஒரு மிக ஒரு டாப் சீக்ரெட் ரகசியங்கள் இதில் இருக்குது. இப்போது நம்ம டிம் இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஜியோ பொலிட்டிக்கலாக இந்த பீஸ் பிரிட்ஜ் பிளான் அப்படின்றது மீண்டும் உலகத்தை ஒரு உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ட்ரம்ப்புக்கு இது ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டாக வரக்கூடிய அந்த மிட் டேர்ம் எலெக்ஷன்லையும் சரி, இனி வரக்கூடிய இடத்துல ரிப்பப்ளிகன்ஸுக்குமே சரி, ஜான் எஃப் கெனடி ஒரு மிக முக்கியமான மனிதர் அமெரிக்காவுடைய வரலாற்றில். போர் போர் நிறுத்தம் மற்றும் அமெரிக்காவுடைய ஆயுத கண்ட்ரோலை முதல் முதல்ல நேரடியாக எதிர்த்து பேசி கொண்டு வந்தவர். அவர் கொல்லப்பட்டதுக்கு அந்த சிம்பதியை இப்போ ட்ரம்ப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும், ஜேஎஃப்கேவுடைய வெர்ஷன் டூவா ட்ரம்ப் இன்னைக்கு வா இருக்கிறாரு அமெரிக்காலன்ற அந்த இமேஜ் வந்து அவங்க கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ரஷ்யா அப்படின்றது நிரந்தர எதிரி நாடுகள் கிடையாது, நட்பு நாடுகள் ஆக முடியும் அப்படின்ற மெசேஜுமே உலகத்துக்கு ரொம்ப தெளிவாக கொடுக்கும். இதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் டூவாக இருக்கக்கூடிய சைனா. ஏன்னா அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒரே நேரத்தை ஒரே கோட்டில் அவங்க இணைஞ்சாங்கன்னா சைனாக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ ஜியோ பொலிட்டிக்கலாக இங்கே ஒரு ஷிஃப்ட் இருக்கும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்தாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த கூட்டணி ஒன்று சேர்ந்து ஒரே கூட்டணியில் நின்ட்டாங்கன்னா இந்தியாவும் சைனாவும் ஒன்று சேர்றத தவிர ஒரு வழியே கிடையாது. இது காலத்தின் கட்டாயம். ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் இங்கே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல ஃபிசிக்கல் க கனெக்ட் வந்துருச்சுனாலே உங்களுக்கு ஒரு ஒரு நாட்டுக்கு ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னாலே உங்களுக்கு பல விஷயம் மக்கள் டு மக்களுடைய அந்த கனெக்ட் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ரஷ்யாவுக்கு வந்து ஏற்படுத்தும். இப்போது இந்த reviving cold war dream of uniting two continents அப்படின்றது ரெண்டு கண்டங்கள் இணைய போகுது இந்த ஒரு பாலத்தினால மட்டும். இப்போ கோல்டு வாரோடைய இந்த இரு நாடுகள், இதில் ஒன்று வீழ்ந்த நாடு சோவியத், இன்னைக்கு ரஷ்யா மீண்டும் எழுந்து நிற்குது, பட் சோவியத் வீழ்ந்து போச்சு. ஸோ இந்த இடத்துல இந்த ஃபைலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இது மேஜர் ஜியோ பொலிட்டிக்கல் ரீசனாக தெரியுது. இது இல்லாமல் சில முக்கியமான காரணங்கள் இருக்கக்கூடும். அதை என்னென்னு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உலகத்தில் எதுவுமே நடக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸில் எதிரிகள் நண்பர்கள் ஆகிறன்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த ஜேஎஃப்கே ஃபைலோடைய ரிலீஸ். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.